வாழ்க வளமுடன். ஜனவரி 8, 2024, மார்கழி 23. சங்கரன் கோமதி அம்மன் கோவில் எறும்பு புற்று. எறும்பு புற்றுக்களை அழிக்கும் பணியில் விவசாயி ஒருவர் அருகில் உள்ள வயலில் வேலை செய்து கொண்டிருந்த போது கோடரியால் அடிபட்ட எறும்பு புற்றிலிருந்து இரத்தம் வெளியேறுவதைக் கண்டார். உடனே அரசரிடம் விரைந்து சென்று நடந்த சம்பவத்தை தெரிவித்தார். மன்னன் வந்து பார்த்தபோது எறும்பு புற்றுக்குள் இரண்டு பாம்புகள் பாதுகாப்புடன் சிவலிங்கம் இருப்பதைக் கண்டார். இந்த லிங்கம் அந்த இடத்திலிருந்து தற்போதைய கோவிலுக்கு கொண்டு வரப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஒரு குறிப்பிட்ட சந்தர்ப்பத்தில் இந்த இடத்தில் இருந்து மண் எடுக்கப்பட்டு கோயிலுக்குள் வைக்கப்படுகிறது. பாம்பு புற்றிலிருந்து எடுக்கப்பட்ட புனித மணல் சேற்றை ஒருவரது உடலில் பூசுவது பல்வேறு நோய்களை குணப்படுத்தும் என்று நம்பப்படுகிறது. இன்று சங்கரன் கோவில் ஸ்ரீ கோமதியம்மன் புஷ்ப பாவாடை தரிசனம். திருப்பதி ஸ்ரீ ஏழுமலையப்பன் சமஸ்தான மண்டபம் எழுந்தருளல். ஸ்ரீவைகுண்டம் ஸ்ரீகள்ளபிரானுக்கு பால் அபிஷேகம்.